Annamalai போட்ட ஸ்கெட்ச் ஆக்ஷனில் இறங்கிய அமித்ஷா, உடனே டெல்லி செல்லும் நயினார். தமிழக பாஜக புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்றுக் கொண்டதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் கட்சி தொண்டர்களை சந்திக்கும் நிகழ்வாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். புதிதாக தலைவராக பொறுப்பேற்ற நயினார் நாகேந்திரன் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என அண்ணாமலையிடம் ஆலோசனை நடத்திய போது, முதலில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தொண்டர்களை சந்தியுங்கள் என அண்ணாமலைதான் நயினார் நாகேந்திரனை வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் கடந்த 2024 தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்ற டிடிவி தினகரன், அன்புமணி ராமதாஸ், திருமாறன்ஜி மற்றும் ஜி.கே. வாசன் போன்ற தலைவர்கள் அண்ணாமலையிடம் மிக நெருக்கமாக இருந்து வருவது கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவில் பலமாக உள்ளது. ஆனால் இவர்கள் அனைவரும் புதியதாக பாஜக தலைவராக பொறுப்பேற்றுள்ள நயினார் நாகேந்திரனுக்கு நன்கு அறிமுகமானவர்கள்தான் என்றாலும் கூட அண்ணாமலை போன்று கூட்டணி கட்சி தலைவர்களிடம் நெருக்கம் காட்ட தொடங்கியுள்ளார் நயினார் நாகேந்திரன். அந்த வகையில் கூட்டணியை பலப்படுத்தும் வேலைகளில் மிக தீவிரமாக இருக்கிறார் நயினார் நாகேந்திரன். இந்த நிலையில் நயினார் நாகேந்திரன் மற்றும் அண்ணாமலை இருவருக்கும் டெல்லியில் இருந்து அதிரடி உத்தரவுடன் கூடிய அழைப்பு வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது வரும் மே மாதம் 24, 25, 26 ஆகிய தேதிகளில் இருவரும் டெல்லி வருவதற்கு அழைப்பு வந்திருக்கிறது. 3 நாட்களில் டெல்லி செல்லும் அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் இருவரையும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சந்தித்து பேசி முக்கிய விஷயங்களை பேச இருக்கிறார். அந்த வகையில் எதற்காக அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் இருவரையும் அமித்ஷா டெல்லிக்கு அழைப்பு விடுத்தார், என்ன திட்டமிட்டுள்ளார் என்பது குறித்து டெல்லி வட்டாரங்களில் விசாரித்ததில் சில முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இன்னும் சட்டசபை தேர்தலுக்கு ஒரு வருடமே இருக்கும் நிலையில் கிட்டத்தட்ட கூட்டணி உறுதியாகிவிட்டது. ஆனால் இந்த கூட்டணியால் திமுகவை வீழ்த்த முடியும் என்கிற நம்பிக்கை மக்களுக்கு வர வேண்டும். அதற்கான ஆலோசனை சமீபத்தில் அமித்ஷா மற்றும் அண்ணாமலை இடையில் தொலைபேசி வாயிலாக நடந்ததாக கூறப்படுகிறது. அப்போது அமித்ஷாவிடம் ஒரு விஷயத்தை தெரிவித்து இருக்கிறார் அண்ணாமலை. அதாவது கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து சென்னை அண்ணா சதுரங்கம் தொடங்கி ஆளுநர் மாளிகை வரை தமிழகத்தில் போதைப்பொருள் அதிகரித்துள்ளது மற்றும் டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக தமிழக அரசை கண்டித்து பேரணியாக சென்று ஆளுநரிடம் தமிழகத்தில் போதை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும், டாஸ்மாக் ஊழல் குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனு கொடுக்கலாம் என அமித்ஷாவிடம் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். உடனே நல்ல ஐடியாவாக இருக்கிறது என வரவேற்ற அமித்ஷா இது தொடர்பாக அண்ணாமலை மற்றும் நயினார் நாகேந்திரன் இருவரிடமும் நேரில் பேசுவதற்காகத்தான் அமித்ஷா டெல்லிக்கு நயினார் மற்றும் அண்ணாமலை இருவருக்கும் அழைப்பு விடுத்ததாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் ஆளும் திமுக அரசை எதிர்த்து நடக்கும் இந்த பேரணியில் சீமான் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் Dinaseval.